Friends, welcome to Metro Story. Yes, இப்போ வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தாங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம மகாநதி சீரியலில் கதைக்களம் போயிட்டுருக்கு. வீக்கா ரீயூனியனுக்கு அப்புறம் ஒரு ஸ்டோரிஸ் போயிட்டுருக்கு, ஃபேமிலி ஸ்டோரிஸ் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ சகோதரிங்கிட்ட வந்து முன்ன பின்ன கோப்படுற மாதிரி அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் தான். அதாவது காவேரி கங்கா ரெண்டு பேருக்கும் வந்து விஜய் அவங்க அம்மா சப்போர்ட் பண்ணுறனால, சாரதா அம்மா வந்து விஜயை கான்சன்ட்ரேட் பண்ணுறனால அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கங்கா ரோல் தானே இப்போ ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே கங்காவுடைய மெசேஜுக்கு, அதாவது அவங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு போய் டிஎம்ஐ ஃபில் பண்ணிட்டாங்க. ஏங்க என்னங்க இது வந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் கேரக்டராக மாற போகிறீங்களா என்ன என்னன்னு சொல்லிட்டு அவங்கள பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாமே கங்கா வந்து இப்போ பர்டிகுலராக ஆக்சுவலாக அவங்க வந்து இப்போ ஒரு கூலாக வந்து ஒரு மெசேஜ் கோட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் நீங்கள் எல்லா ஃபேன்ஸுக்குமே நீங்கள் உங்கள் சப்போர்ட்டுக்கு எல்லாமே நன்றின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக இந்த ரோல் வந்து இப்போ ஆஸ் அ கேரக்டராக எந்தெந்த ரோல் கொடுக்குறோமோ அதுக்கு ஓரியன்டாக நாங்கள் வந்து கன்வே பண்ணி எங்களுடைய டேலண்ட்டை வந்து நாங்கள் வெளிப்படுத்தணும். ஸோ இப்போ இருக்க கேரக்டர் வந்து ஃபுல் நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஸோ நான் வந்து ஒரு பொசசிவ், அதாவது என்னுடைய கணவர், அதாவது குமரன் மேலே இருக்கக்கூடிய அந்த பொசசிவ், அதாவது ஸோ அது வந்து அதாவது சாரதாம்மா வந்து விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியும், ஸோ அதனால் வந்து நம்மளுடைய கணவருடைய மரியாதையும் அவங்கள கவனிக்காமல் விட்டுருவாங்களோன்ற ஒரு ஏக்கத்தில் வந்து அவங்க கேரக்டர் வந்து அதை ஓரியன்ட்டை சார்ந்து தான் அப்படி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து நெகட்டிவ் ரோல் கிடையாதுங்க. ஆஸ் ஆஃப் இப்போ ஸ்டோரி போயிட்டுருக்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோருமே ஒரு ஒரு கேரக்டரில் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே சிட் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக வந்து பாருங்கள். நான் வந்து எதையும் வந்து பர்சனலாகவும் டீப்பாகவும் எடுத்துக்க மாட்டேன். ஜஸ்ட் லைக் அப்படின்னு நடிச்சுட்டு போயிடுவேங்க. நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க, ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க அப்படின்றத சூப்பராக வந்து தெரியப்படுத்திருக்காங்க வீக்கா ஃபேன்ஸுக்கு. ஸோ இருந்தாலும் நம்ம வீக்கா ஃபேன்ஸ் விடுவாங்களா? ஸோ அகெயின் அகெயின் கொஷின் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அகெயின் அகெயின் அவங்களுடைய ஆன்சரும் அதே தாங்க இருந்திருக்கு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் எல்லாருமே வந்து வச்சுக்கோங்க. ரோல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அவங்க கேரக்டராக என்ஜாய் பண்ணுங்கள். அவங்கள வந்து போய் ஹர்ட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.